வாங்க, இன்றைக்கி வந்து நாம் பேப்பரில் வந்து ப்ளவுஸை வெட்டி அளவெடுத்து அதை வந்து நாம் துணியில் போட்டு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக வெட்டி தைக்க போகிறோம். அது எப்படின்னா, பேப்பரில் அளவு ப்ளவுஸ் வச்சு எல்லா அளவும் வச்சு பேப்பரில் வெட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இதை வந்து நாம் துணியில் இப்போ வந்து பேப்பரில் நேர் கட்டிங்காக வெட்டிக்கிறோம். துணியில் வந்து நாம் கிராஸ் கட்டிங்காக வெட்ட போகிறோம். இப்போ வந்து இது லைனிங் துணி. லைனிங் துணி நாலாக மடித்து போட்டிருக்குது பாருங்கள். கரை சைடு ரெண்டு, இது வந்து மடிப்பு மடிப்பு மொத்தம் நாலு துணி இருக்கும். இப்போ வந்து கையை நான் அளவு எடுத்துட்டேன். கை வந்து வெட்டிக்கலாம். கை வெட்டி எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். முன்பக்கம் குடஞ்சி எடுத்துக்கலாம். குடஞ்சி எடுத்துகிட்டு சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கு. கொஞ்சமாக மட்டும் துணி விட்டுட்டு மீதி வெட்டி எடுத்துடலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு மார்க்கு. அவ்வளோதான், கை வெட்டியாச்சு. இப்போ வந்து உடம்பு வெட்டிக்கலாம். இப்போ வந்து நாலாக இருந்த துணி வந்து ரெண்டாக போட போகிறோம். ரெண்டாக போட்டுக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த கரை சைடு ரெண்டு துணியாக இருக்கிறது வந்து ஆப்போசிட் சைடு, இந்த மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். பாருங்கள், மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்காங்க. அந்த மாதிரி போட்டுக்கிட்டு கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு மடிச்சுக்காங்க. மடித்து ஒரு மார்க் பண்ணிக்காங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து அந்த மார்க் பண்ணினதுக்கு மேலே நம்ம பேப்பரில் வெட்டி எடுக்கிறோம்ல, அதை பின் பக்கத்தை வந்து அந்த மார்க் பண்ணிக்கிறதுக்கு மேலே வச்சோமா போதும். ஏன்னா பேப்பர்லேருந்து மடித்து தைக்கிறதுக்கெல்லாம் விடலை, அளவு மட்டும்தான் விட்டுக்குது. அதனால் துணியில் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு விட்டுக்கிட்டு பேப்பரில் வந்து அந்த மடித்து தைச்சதுக்கு மேலே வச்சுக்கலாம். அவ்வளோதான். அப்படியே வச்சு பேப்பரை நம்ம மார்க் பண்ண போகிறோம். தையல் சேர்த்தி பிடிக்கிறதுக்கு எல்லாமே பேப்பர்லேயே வெட்டிட்டு வந்தாச்சு. அதனால் பேப்பரை வச்சு அப்படியே மார்க் பண்ணால் சரி. இது வந்து பின்பக்கம், பின் கழுத்து, மேலே ஷோல்டரு சைடு, அக்குள் சைடு.
பாடி லூஸுக்கும் மார்க் பண்ணியிருக்கோம், அதையும் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. பேப்பர் எடுத்துகிட்டு இப்போ வந்து மார்க் பண்ணினது மேலேயே அப்படியே கட் பண்ணிட்டு வரலாம். அப்படியே கட் பண்ணோமா போதும். துணியிலேயே கிராஸ் கட்டிங் தைக்க தெரியாதவங்க, வெட்ட தெரியாதவங்க இந்த மாதிரி பேப்பரில் கட் பண்ணி இப்படி கிராஸ் போட்டு வெட்டிக்கிட்டிங்களா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த Blouse வந்து துணியிலேயே எப்படி கிராஸ் கட்டிங் போட்டு வெட்டுறதுன்னு சொல்லித்தரேன். இது வந்து ஒருத்தரோட அளவு தான் அப்படியே வரும். மாற்றி மாற்றி தைக்கிறது வெட்டுறதுன்னா நம்ம துணியிலே தான் வெட்டணும். இது வந்து அவங்க அவங்களுக்கு தைக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி பேப்பர் போட்டு வெட்டி வச்சுக்கிட்டிங்களா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாடி லூஸும் சைடு ம மடித்து தைக்கிறதுக்கும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பின்பக்கம் இப்போ ரெடி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து முன்பக்கம் முன்பக்கம் வந்து எப்படின்னா கரை சைடு வந்து முன்னே ஆப்போசிட் சைடு இருக்கும். இப்போ வந்து அதை அப்படியே நம்ம பக்கம் திருப்பிக்கிறோம். பாரு, அந்த கரை சைடு ரெண்டும் ரெண்டு துணியும் நம்ம பக்கம் வந்துடும். மடிப்பு வந்து ஆப்போசிட் சைடு பக்கம் போயிடும். நல்லா பார்த்துக்காங்க, கரை சைடு நம்ம பக்கம். இப்போ வந்து பேப்பரில் முன் பக்கம் வெட்டிட்டு வந்தோம்ல, அதை வந்து இப்படி கிராஸாக போட்டுக்க போகிறோம். கிராஸாக போட்டு இதையும் அப்படியே மார்க் பண்ணுறோம். முன்பக்கம் அக்குள் சைடு குடையும் இல்லை, அதையும் பேப்பர்லேயே குடஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதனால் துணியில் குடையணுங்கிறது இல்லை, அப்படியே போட்டு மார்க் பண்ணோமா போதும். இதுவும் பாடி லூஸ்க்கு மார்க் பண்ணியிருக்கோம், அதையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். டாட் பிடிக்கிறதுக்கும் கட் பண்ணியிருக்கோம், அதையும் ஒரு மார்க் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேப்பர் எடுத்துகிட்டு வெட்டிடலாம். இதே மாதிரி பேப்பரில் வெட்டி வச்சிட்டிங்களா உங்களுக்கு ஏதாவது அளவு கூட குறைய இன்னும் இறக்கம் இந்த மாதிரி வேணும்னாலும் பேப்பர் போட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நீங்கள் ம சேர்த்தி வச்சோ குறைச்சோ மார்க் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், வெட்டியாச்சு. வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு அளவு மார்க் பண்ணியிருப்போம், அது ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கீழே டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து முன் பக்கம் ரெடி. அடுத்தது வந்து நாம் பட்டி வெட்டிக்கலாம். பட்டி துணிக்கு வந்து உடம்பு லூஸ் எவ்வளோ எடுத்தோமோ அவ்வளோ அதில் பாதி இன்ச்சு மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கலாம். உடம்பு லூஸில் பாதி வெட்டி எடுத்துக்கிட்டு கீழே கொஞ்சமாக மடித்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம லைனிங் துணி தான், Blouse துணியில் சேரீ துணியில் வச்சு தைக்க போகிறது. இப்போ வந்து சைடுக்கு வந்து நம்ம பட்டி அளவெடுக்கக்குள்ளேயே நாம் வந்து அந்த பேப்பரில் ஒரு மார்க் பண்ணி அளவு மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோமா இப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சைடு ஜ அளவு இது ஜாயின் பண்ணுறோம்ல, சைடு ஜாயின் பண்ணுறோம்ல அந்த அளவு. இது முன்பக்கம் கொக்கி கட்டுற பக்கம் பட்டியோட அளவு வந்து நம்ம ப்ளவுஸிலேருந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து ரெண்டையும் சேர்த்து இப்போ வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வெட்டியாச்சு. இது வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கு, இது மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு மார்க்கு, இந்த சைடு ஒரு மார்க்கு. இப்போ பட்டி ரெடி. அவ்வளோதான், Blouse வெட்டியாச்சு. இது வந்து பின்பக்கம் முன்பக்கம் பாருங்கள், இழுத்தா வருதுல, இதுதான் கிராஸு, கிராஸ் கட்டிங். இது கை பட்டி. மீதி இருக்கிற துணி வந்து பட்டன் பீஸுக்கும் தைக்கிறதுக்கு, கழுத்து பீஸ் தைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி பேப்பரில் வெட்டி நீங்கள் கிராஸ் கட்டிங் வெட்டி தைச்சிங்களா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.